அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. ரபியுல் ஆஹிரினுடைய மாதம், ஹஸரத் கௌசுல் ஆலம் அவர்களுடைய மாதம் இது. இந்த மாதத்தில் கடந்த வருடங்களும் இதற்கான அற்புதமான அமல்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. இப்பொழுது தங்களுக்கு மிக இலகுவான ஒரு அமல், அதே சமயத்தில் ஹசரத் அப்துல் காதர் ஜைலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்களுடைய தொடர்பை நமக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான வழிமுறையை தங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் கற்றுத்தர வந்திருக்கிறேன். இது ரொம்ப இலகுவான ஒரு அமல். அதே சமயத்துல தொடர்ந்து இந்த அமலை செய்பவர்களுக்கு ஹசரத் கௌசுல் ஆலமினுடைய அந்த தொடர்பு ஏற்படுகிறது, அவர்களுடைய அன்பு அவர்களுக்கு கிடைத்து விடுகிறது என்பதால் நம்மால் படிக்க முடியுது. ரொம்ப முஜர்ரபான அமல். இந்த அமலை சொல்லித் தருவதே மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக நான் கருதுகிறேன். அதே சமயத்துல ஹசரத் கௌசுல் ஆலமை அழைக்கக்கூடிய ஒரு அமல் இது. நேரா அமலை பார்த்துருவோம். தாங்கள் இந்த ரபியுல் ஆஹிர் மாதமாக இருந்தாலும் சரி, வேறு எந்த மாதமாக இருந்தாலும் சரி, தாங்கள் ஸலவாத்துல் கௌசியாவை 11 முறை ஓதிக்கொள்ளுங்கள். ஸலவாத்துல் கௌசியா 11 முறை ஓதிக்கொள்ளுங்கள். ஸலவாத்துல் கௌசியா ஏற்கனவே நம்ம ஸலவாத்துல் கௌசியாங்கிற தலைப்பிலேயே அந்த ஸலவாத்தை நம்ம குறிப்பிட்டிருக்கோம். அதனுடைய சிறப்புகளையும் தனி வீடியோவாக போட்டிருக்கோம். அதனுடைய லிங்கை இன்ஷா அல்லாஹ் நான் என் கார்ட்லையும் மேலும் ஐ பட்டன்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் நான் பின் செய்கிறேன் இன்ஷா அல்லாஹ். தாங்க பார்த்து கொள்ளுங்க. அல்லது ஒருவேளை உங்களுக்கு ஸலாத்துல் கௌசியா தெரியல அப்படின்னு சொன்னா தரூதே இப்ராஹிமியும் ஓதிக்கொள்ளலாம். தரூதே இப்ராஹிமியும் தெரியல அப்படின்னா தாங்கள் ஏதாவது ஒரு ஸல்லல்லாஹு அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லது தங்களுக்கு தெரியக்கூடிய ஸலவாத்தை 11 முறை ஓதிக்கொள்ளுங்கள். ஸலவாத்துல் கௌசியாவை ஓதுவது, ஏன்னா ஹஸ்ரத் அப்துல் காதிர் ஜெயிலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் ஓதுன ஸலவாத் அது, அதனால அதுக்கு பேரே ஸலவாத்துல் கௌசியா. தாங்கள் அந்த ஸலவாத்தை ஓதுவது சிறந்தது. 11 தடவை ஓதிக்கொள்ளுங்கள். அதற்கு பிறகு இப்ப ஸ்கிரீன்ல வரக்கூடிய வார்த்தையை பாருங்க. யா ஷேக் அப்துல் காதிர் ஜெயிலானி ஷைஅன் லில்லாஹ், யா ஷேக் அப்துல் காதிர் ஜெயிலானி ஷைஅன் லில்லாஹ், யா ஷேக் அப்துல் காதிர் ஜெயிலானி ஷைஅன் லில்லாஹ். இந்த வார்த்தையை கொண்டு ஹசரத் கௌசுல் ஆலமை நாம் அழைக்கிறோம். அவர்களுடைய பெயரை மீண்டும் மீண்டும் சொல்றோம். 1100 முறை இன்ஷா அல்லாஹ் இந்த வார்த்தைகளை சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பிறகு மீண்டும் ஸலவாத்துல் கௌசியா ஓதிக்கிங்க. பிறகு அல்லாஹ்விடத்தில் ஹசரத் கௌசுல் ஆலமினுடைய பொருட்டை கொண்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்கள். யா அல்லாஹ், கௌசுல் ஆலமினுடைய பொருட்டை கொண்டு அவர்களுடைய வசீலாவை கொண்டு எனது துஆவை கபூல் செய்வாயாக. தங்களுக்கு என்ன தேவையோ, இந்த துவாவை கேளுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வலிமார்களினுடைய தலைவர்களான, இறைநேசர்களின் தலைவர்களான எல்லா இறைநேசர்களினுடைய தோளின் மீது எனது கால் இருக்கிறது என்பதாக சொன்ன ஹசரத் கௌசுல் ஆலமினுடைய பரக்கத்தை கொண்டு அந்த துவாவை அல்லாஹ் கபூல் செய்கிறான். அல்லாஹ் அவர்கள் கேட்டதை தருகிறான். மேலும் தொடர்ந்து இந்த அமலை செய்பவர்களுக்கு கௌசுல் ஆலமினுடைய நெருக்கத்தை தருகிறான், அவர்களுடைய பார்வை கிடைக்கப் பெறுகிறது என்பதாக சொல்றாங்க. இது மிக முஜர்ரபான அமல். இந்த அமலை தாங்கள் செய்யும் பொழுது சுத்தம் ரொம்ப முக்கியம். தாங்கள் தூய்மையான இடத்துல அமர்ந்திருக்கணும். தாங்கள் தனிமையில் இருப்பது சிறந்தது. மேலும் தாங்கள் நல்ல இஹ்லாஸான நிய்யத்தோடு, நல்ல நிய்யத்தோடு இந்த அமலை செய்யணும். ரொம்ப ரொம்ப பலமான அமல் இது. கௌசுல் ஆலமீனுடைய பெயர் சொல்லும் பொழுதே மிக பலமான ஒரு விருதாக அது மாறிடும். அவங்களுடைய தன்மை அப்படிப்பட்டது. தங்களுக்கு இதற்கு முன்பதாக நம்ம செஹல்காஃப் போட்டிருக்கோம். மேலும் தஹ்காஃபுடைய அமல் இருக்கு. அதனுடைய சக்தி, அதனுடைய தன்மை மிக உயர்ந்தது. ஹசரத் கௌசுல் ஆலமினுடைய புறத்தில் இருந்து கிடைக்க பெற்ற அற்புதமான அமல்கள் அவைகள். செஹல்காஃபாக இருக்கட்டும், தஹ்காஃபாக இருக்கட்டும், தங்களுக்கு அதனுடைய லிங்கை இன்ஷால்லா நான் ஐ பட்டன்ல கொடுக்குறேன். மேலும் இன்ஷால்லா டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். தாங்க பாருங்க. அந்த பெயர் சொல்லும் பொழுதே, அவர்களுடைய பெயரை உச்சரிக்கும் பொழுதே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதில் ஒளியை வைத்திருக்கிறான். இது மிக மிக முக்கியமான அமல், மிக இலகுவான அமல், வலிமார்களுடைய தொடர்பை ஏற்படுத்தி தரக்கூடிய அமல் இது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய கிருபையை நமக்கு தந்தருள் புரிவானாக, அவனது நாயகத்தினுடைய அன்பை தந்தருள் புரிவானாக. வலிமார்களினுடைய பாதுகாப்பை, தொடர்பை அல்லாஹ் நமக்கும் நமது குழந்தைகளுக்கும் நமது பெண்டு பிள்ளைகளுக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஆமீன். இது போன்று பல்வேறு தலைப்புகள் Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் அது Sadhiyah Mediaவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயன்பட லைக் பண்ணுங்க. இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் தலைப்பில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல் மதரசத்து சாதியாவின் தொடர் பணிகளை தாங்கள் நன்கு அறிவீர்கள். சமுதாயத்திற்கு பயன்படும் வகையில் ஆலிம்களையும் ஹாஃபில்களையும் உருவாக்கும் நோக்கில் செயல்பட்டு வருகிறது. மதரசா மாணவர்களின் உணவுச் செலவு, உஸ்தாதுமார்களின் சம்பளம், மேலும் மருத்துவ செலவுகள் என அனைத்து செலவுகளும் பொதுமக்களுடைய உதவியை கொண்டே நிகழ்ந்து வருகிறது. ஜக்காத், சதக்கா மற்றும் நன்கொடைகளை மதரசாவிற்காக வேண்டி தந்துதவும்படி தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஸ்கிரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு தாங்கள் மதரசா என்று மட்டும் வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. விவரங்கள் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். மேலும் தாங்கள் உதவக்கூடிய தொகைக்கான ரசீதும் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். மேலும் தாங்கள் தங்களுடைய ஆண் பிள்ளைகளை ஆலிமாகவோ ஹாஃபிலாகவோ ஆக்க விரும்பினால் ஸ்கிரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு தாங்கள் அட்மிஷன் என்று மட்டும் வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. விவரங்கள் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். தாங்கள் செய்யும் ஒவ்வொரு உதவிக்கு பகரமாகவும் அல்லாஹ் தங்களுக்கும் தங்களது குடும்பத்தார்களுக்கும் எல்லா விதமான வளங்களையும் நலங்களையும் தந்து அனைத்து விதமான முசீபத்துகள், கண்ணேறு நாவேறுகள், ஜின்னு ஷைத்தான்களுடைய தீமைகளை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பு தந்தல் புரிவானாக. மேலும் மதரசாவினுடைய மாணவர்களை கொண்டும் உஸ்தாதுமார்களை கொண்டும் எப்பொழுதும் தங்களுக்காக துவா செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து.